ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆட்டோ வாங்க மானிய கடன், அது என்ன சார், அது எப்படி சார் வாங்க முடியும்? ரெண்டு விதமான திட்டத்தில் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பெண்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. அனதர் ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா தாட்கோ லோன் மூலமாக அதுக்கு முப்பத்தைந்து சதவீதம் மானியத்துடன் ஆண்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. ஆட்டோ வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான திட்டம் தான் இது. இதை பற்றி எதுக்கு சார் நம்ம வீடியோ போடணும்னா, மானிய விலையில் ஆட்டோ வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு முப்பத்தைந்து சதவீதம், ஆண்களுக்கு வந்து முப்பத்தைந்து சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க. இப்போ ஆட்டோவோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா, வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்ச ரூபா ஆகுது ஒரு ஆட்டோவோட விலை. அதில் முப்பத்தஞ்சு சதவீதம் நம்மளுக்கு மானியமாக கொடுக்குறாங்க. இதற்கு அப்ளை பண்ணி எப்படி வாங்கலாம், என்ன ப்ரொசீஜர் என்ற ஃபுல் டீட்டெயில் வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. இந்த ஆட்டோ வாங்க மானியத்துக்கு எப்படி அப்ளை பண்ணணுன்ற ப்ரொசீஜர்லாம் எல்லாமே ரெடியாக இருக்குது. விருப்பம் உள்ளங்க நான் நம்பர் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஆட்டோ வாங்க மானியத்துக்கு ரிப்போர்ட்டு, கொட்டேஷன் எல்லாமே ரெடி பண்ணி தருவோம். இதற்கு எப்படி அப்ளை பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்க போகிறீங்க. இது வந்து அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற ஒரு சூப்பரான தொழில் தான் ஆட்டோ பிஸ்னஸ்ஸு. எல்லாருமே வாடகையில் ஓட்டுவீங்க. நமக்குன்னு ஒரு ஆட்டோ இருக்காதா? இதற்கு யாருக்கிட்ட கடன் வாங்கலாமா? கடன் வாங்கி ஓட்டுவீங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்டோ வாங்கிறதுக்கு ப்ரைவேட்டில் கடன் வாங்கி வட்டி கட்டின்னு வருவீங்க. பன்னெண்டு பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் பிஸ்னஸ் லோன் வாங்கிட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அரசாங்கமே மானிய கடன் தருவாங்க. ஆதி திராவிட நலத்துறையிலேருந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மானியமாக முப்பத்தைந்து சதவீதம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் லோன் வசதியில் ஆட்டோ வாங்கிறதுக்கு கொடுக்குறாங்க. இதற்கு வாங்க வேண்டியது நினச்சிங்கனாக்கா, ஆட்டோ வாங்கினா என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஆட்டோ வாங்குறோட குடும்ப அட்டை, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் அட்டை, வருமானச் சான்றிதழ், ஆட்டோ வாங்குறதுக்கான கொட்டேஷன், நீங்கள் எங்கே வாங்க போகிறீங்களோ அந்த கம்பெனிலேருந்து ஒரு கொட்டேஷன் வாங்கணும். அதுக்கப்புறம் திட்ட அறிக்கை, ரிப்போர்ட் ரெடி பண்ணணும். இந்த ரிப்போர்ட் ரெடி பண்ணதுக்கு தெரியாதவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் ரிப்போர்ட் ரெடி பண்ணி போடுவோம். அதுக்கப்புறம் புகைப்படம், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, பேட்ச் லைசன்ஸுன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. பேட்ச் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கனாக்கா பேட்ச் லைசன்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருடத்துக்குள்ளே எடுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தாட்கோ லோனுக்கான விண்ணப்பம். இந்த விண்ணப்பம் வந்து பார்த்திங்கனாக்கா ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. இன்டர்வியூ பார்த்தீங்கன்னாக்கா எங்கே நடக்குன்னா தாட்கோ ஆஃபீஸில் தான் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும்.
எத்தனை ஆண்டுக்களை நீங்கள் திரும்ப செலுத்த போகிறீங்க, இந்த கடனை வந்து எத்தனை ஆண்டில் நீங்கள் செலுத்துவீங்க, உங்களுக்கு எத்தனை ஆண்டு அனுபவம் இருக்குது அப்படின்லான்ற மாதிரிலாம் கொஷின் கேட்பாங்க. கண்டிப்பாக இன்டர்வியூ அட்டன் பண்ணால் தான் உங்களுக்கு தாட்கோ லோன் கொடுப்பாங்க. இந்த தாட்கோ லோன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையில் காசாக கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக காசாக கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எங்கே கொட்டேஷன் வாங்கினீங்களோ, எந்த கம்பெனிலேருந்தோ அந்த கம்பெனி தான் அந்த அமௌண்ட்டு போய் சேரும். அப்புறம் மானியம் கழிச்சிட்டு உங்களுக்கு வங்கி கணக்கில் இஎம்ஐ மெத்தடில் நீங்கள் மாதம் மாதம் கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி எந்த கம்பெனியில் அப்ளை பண்ணீங்களோ ஆட்டோ வாங்கி அந்த பேங்க்கே உங்களுக்கு வாங்கி கொடுத்துரும். இன்டர்வியூவில் நீங்கள் எத்தனை மாதமாக ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை வருடமாக ஆட்டோ உங்களுக்கு அனுபவம் இருக்குன்றதை கேட்பாங்க. அதற்கான அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு ஆட்டோ வாங்குறதுக்காக இன்டர்வியூவில் கேட்ட கொஷினுக்கு பதில் சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக தாட்கோ லோன் கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கின்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் எப்படி விண்ணப்பிக்கலான்றது பார்க்க போகிறீங்க. இலவசமாக பெண்களுக்கு தமிழக அரசாங்கம் அமைப்பு சாரா தொழிலாளர் மூலமாக பெண்களுக்கு வந்து இலவசமாக ஆட்டோ வாங்கி கொடுக்குறாங்க. இதற்கு நீங்கள் ஆட்டோ ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக குறைந்தது இரண்டு வருடங்கள் ஆட்டோ ஓட்டத்திற்கான அனுபவம் இருக்கணும். உங்ககிட்ட லைசன்ஸ் இருக்கணும், பேட்ச் லைசன்ஸ் இருக்கணும். இதற்கு அப்ளை பண்ண நினைக்கிறவங்க தமிழ்நாடு அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர் வெல்ஃபேர் போர்டில் தொழிலாளர் நலவாரியம் சொல்லிட்டு இருக்கோம். அந்த நலவாரியத்தில் நீங்கள் மெம்பராக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த தொழிலாளர் நலவாரிய மெம்பரில் மெம்பராக இருந்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ நீங்கள் க சந்தா கட்டிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த லோன் வந்து கொடுக்குறாங்க. அதாவது லோன் கிடையாது, இலவசமாக ஆட்டோ வாங்க கொடுக்குறாங்க. பெண்கள் வந்து அப்ளை பண்ணலாம். பெண்களுக்கு வந்து இலவச ஆட்டோ வந்து திட்டத்தை வந்து தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அனைத்து மகளிரும் இதற்கு தகுதியானவர்கள் தான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு எப்படி ஃபில்அப் பண்ணுன்றதை ஜென்ரலாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜென்ரல் அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். இந்த அப்ளிகேஷன் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அந்தந்த தொழிலாளர் நலவாரிய அலுவலகத்துக்கு சென்று அவங்க கொடுத்துருக்க டாக்குமெண்ட் எல்லாத்தையும், இப்போ நாம் சொன்னோம்ல என்னென்ன டாக்குமெண்ட் சொன்னோம், இருப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை, கம்யூனிட்டி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஆதார் அட்டை, வருமான சான்றிதழ், ஆட்டோ ஓட்டுறது ஆட்டோ வாங்குறதுக்கான கொட்டேஷன், திட்ட அறிக்கை, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, ஒரு புகைப்படம், பேட்ச் லைசன்ஸு, இதெல்லாம் வந்து கொடுத்தா தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கனாக்கா தொழிலாளர் நல வாரியத்தில் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிங்கனாக்கா தமிழக அரசாங்கம் இதற்கு சு தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க. உடனடியாக நம்ம வேணும்னு நினைக்கிறவங்க சிஎம் செல்லையும் நம்ம பெட்டிஷன் கொடுக்கலாம். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலமாக ஆட்டோ வாங்குறதற்கு நம்ம ஒரு லெட்டர், அதாவது மனு கொடுத்தீங்கனாக்கா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்தந்த மாவட்ட பகுதியில் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட கலெக்டரிடமோ நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னாக்கா உடனடியாக தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.